தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேதாந்தம் என்றால் என்ன? வாழ்க்கை நெறிகளை போதிக்கும் அறிவுரை தான் வேதாந்தங்க. இப்போ ஒரு பெரியவங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க அனுபவிச்சு வந்த நல்லது கெட்டது அத்தனையும் தன் பிள்ளைகள் அனுபவிக்கக்கூடாது, தன் பிள்ளைகளை சங்கட்டப்படக்கூடாதுன்னு தாங்க ஒரு புத்திமதியை சொல்கிறாங்க. இன்றைக்கி தாய் தகப்பன் ஆகப்பட்டவங்க பெத்த பையனுக்கோ பெண்ணுக்கோ புத்திமதி சொன்னால் கேட்குறது இல்லைங்க. எப்போ பாரு ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிற, அப்புறம் வந்து செய்கிறது சொல்லி காட்டுற அப்படின்லாம் சொல்கிறாங்க. செய்கிறது சொல்லி காட்டல. அன்றைக்கெல்லாம் நாங்கள் இவ்வளோ விலைக்கு வாங்க அனுபவிக்கலை, இவ்வளோ விலைக்கு வாங்கி நான் உடுத்திக்கல, இவ்வளோ விலையில நாங்கள் எதுவுமே செய்யலை. இன்றைக்கி நீங்கள் கேட்குறத நான் வாங்கி கொடுக்குறோம். அன்றைக்கெல்லாம் எங்களுக்கு வந்து கேட்டது வாங்கி கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் இல்லை. அந்த சூழலும் அன்றைக்கி கிடைக்கல. இன்றைக்கி சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்றீங்க. அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சுடுவாங்களாம்மா, நோம்பிக்கு தான் சுடுவாங்க. இப்போ இன்றைக்கி வந்து பீஸா பர்கர்னு அத்தனை நம்ம வாங்கி சாப்பிட்றோம். துரித உணவு அப்படி நம்ம அத்தனையுமே வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் கிடைக்கலைங்க. ஸோ இன்றைக்கி என்ன கடந்து வந்த பாதை தன் பிள்ளைகள் படக்கூடாது, பிள்ளைகளை அவமானப்படக்கூடாது, பிள்ளைங்க நல்லா பொழைக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டு தான் ஒரு பெற்றவங்க சொல்கிறாங்களோ ஒழிய அதை பெற்றவங்க சொல்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கோணுங்க. ஆனால் யாராவது மதிக்கிறீங்களா சொல்லுங்கள்? பெற்றவங்க சொல்கிற வார்த்தையை மதிக்கிறீங்களா? யாரும் மதிக்கிறதில்ல, வச்சுக்கிறது இல்லைங்க. இந்த காலம் வந்து சொல்லி திருந்துறது இல்லைங்க, பட்டு தான் திருந்துறீங்க. ஸோ அவங்களுடைய விதி பலன்களை அவங்கவுங்க அனுபவிச்சுக்கோணுங்க. அப்படி தான் இன்றைக்கி போயிட்டுருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் ஒரு பெ பெற்றவங்களுக்கும் மரியாதை கொடுத்து நடந்துக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்மளை ஊர் உலகத்துக்கு அறிமுகம் பண்ண தாய் தகப்பனும் மதிக்கணுங்க. தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுத்து நடக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஸோ அந்த நல்ல அமைப்புகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் சந்ததிக்கும் நல்ல அமைப்புகளும் கொடுக்குங்க. ஒரு வீட்டில் பெரியவங்க இருக்கிறது ஒரு டிக்ஷனரி மாதிரிங்க. அத்தனையுமே சொல்கிறாங்க. என்ன அப்படி உங்களுக்கு அவங்களுக்கு கெடுதல் சொல்லி போடுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆ இந்த தாய் தகப்பனா தன் பிள்ளைகளுக்கு வந்து கெட்டது சொல்லுவாங்களாம்மா சொல்லுங்கள். நீங்கள் அந்த மாதிரி நடந்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களை வெறுக்க ஆரம்பிப்பாங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சங்கடங்கள்ன்றது அவங்களுக்கு மனசில் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விலகிற நிலைகள் கொடுக்கும். அப்படி வேதனைப்படுத்தக்கூடாதுங்க. நிறைய வேதனை சங்கடங்கள்ன்றது தாய் தகப்பன்களுக்கு பிள்ளைகளால் வரக்கூடாதுங்க. பிள்ளைகளால் ஒரு சந்தோஷம் நீங்கள் கொடுக்கலனா கூட அதை புண்படுத்தக்கூடாதுங்க. அது ஒரு பெரு வேதனைகளை கொடுத்து போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.